With blessing of Lord Shanmugam, the eighth birthday of Muruganadiargal channel, I am performing darshan at Sabarimala, that is Shanmugar brother Ayyappan, on behalf of all viewers and subscribers and F B friends, I am performing darshan on twenty-first October two thousand sixteen. எல்லாம் வல்ல ஆன்மீக நாயகன் சண்முகன் பேர்களால் எட்டாவது வருட துவக்கமான இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி பதினாறு முருகனடியார் சேனலுக்காக எல்லா அன்பர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சந்தாதாரர்களுக்காகவும் முகநூல் நண்பர்களுக்காகவும் எனது தரிசனத்தை மேற் மேற்கொண்டு எல்லாரும் நல்லா எல்லாம் வல்ல ஐயப்பனின் பேர்களால் இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்காக மலையாம் மலையாம் சபரிமலையாம் என்ற பாடல், வீரமணியின் பாடலை அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். மேலும் ஆதரவு தந்து என்னை ஊக்குவிக்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.
மலையாம் மலையாம் சபரிமலையாம், மலையின் மேல் ஒரு சாமியாம். அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. மலையாம் மலையாம் சபரிமலையாம், மலையின் மேல் ஒரு சாமியாம். அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. உடுக்கை செண்டை கொட்டிக்கிட்டு ஐயப்ப சரணம் பாடிக்கொண்டு காடும் மேடும் நடந்து செல்லும் ஐயப்பன்மார்கள் கோடி உண்டு. எருமேலி பேட்டை துள்ளி அழுதை வழியே நடந்து சென்றான். கரிமலையின் மேல் நடத்தி செல்வான் எங்க ஐயப்ப சாமியாம். கரிமலையின் மேல் நடத்தி செல்வான் எங்க ஐயப்ப சாமியாம். நதியாம் நதியாம் பம்பா நதியாம் பாவம் தீர்க்கும் புண்ணிய நதியாம். நதியாம் நதியாம் பம்பா நதியாம் பாவம் தீர்க்கும் புண்ணிய நதியாம். அந்த நதியில் ஆடி ஐயனை தேடி நாமும் போவோம் நீலிமலையாம். நீலிமலையில் ஏறும் நம்மை ஏத்தும் சாமி ஐயப்பனாம். உந்தி விடையா தள்ளி விடையா என்று சொல்ல வைப்பானாம். பதினெட்டு படியும் கடந்து சபரிமாமலை கோவில் வந்து ஐயப்ப சாமியின் அழகை கண்டு நெய்யபிஷேகம் செய்வோமா. ஐயப்ப சாமியின் அழகை கண்டு நெய்யபிஷேகம் செய்வோமா. மலையாம் மலையாம் சபரிமலையாம் மலையின் மேலே ஒரு சாமியா. அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம்.